மற்றும் ஒரு உடனுக்குடன் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்கேன் எடுப்பதற்கு பல மணி நேரம் காத்திருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகளுக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட பின்னரும் ஸ்கேன் எடுப்பதற்காக அலைகழிக்கப்படக்கூடிய அவலம் அங்கே ஏற்பட்டிருப்பதாக நோயாளிகள் அங்கே தெரிவிக்கிறார்கள். ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்குவதற்கு நாள் கணக்கில் காத்திருக்க வேண்டிய நிலைக்கும் தள்ளப்படுவதாக நோயாளிகள் குற்றச்சாட்டு வைத்திருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக அரசும் மருத்துவமனை நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளிகள் தரப்பிலிருந்து தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் அலைகழிக்கப்படக்கூடிய அவலம் அரங்கேறி இருக்கிறது. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்கேன் எடுப்பதற்கு பல மணி நேரம் காத்திருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ரகு. ரகு, ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் தரம் உயர்த்தப்பட்ட பிறகும் தேவையான வசதிகள் இல்லை என்று நோயாளிகள் குற்றம் சுமத்துகிறார்கள். கூடுதல் விவரம் என்ன?
கண்டிப்பாக சண்முகவேல், ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட பின்னரும் ஸ்கேன் எடுப்பதற்கும் ரிப்போர்ட் வாங்குவதற்கும் அலையாய் அலையும் சூழல் நிலவி வருகிறது. ஸ்கேன் எடுப்பதற்கு பல மணி நேரமும் ரிப்போர்ட் வாங்குவதற்கு பல நாட்களும் நோயாளிகள் அலையக்கூடிய சூழல் தற்போது நிலவி வருகிறது. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ultra scan, CT scan, MRI scan போன்றவை எடுப்பதற்கு உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள் என அனைவருமே பல மணி நேரம் காத்து கிடக்கும் சூழல் தற்போது நிலவி வருகிறது. உள்நோயாளிகளை பொறுத்தவரை அவர்கள் சிகிச்சை பெற்று வரும் வார்டுகளிலிருந்து ஸ்ட்ரெச்சர் அல்லது தள்ளுவண்டியில் தள்ளி வரப்பட்டு பல மணி நேரம் காத்திருக்கக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. ஸ்கேன் எடுப்பதற்கு ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 7 ரேடியாலஜிஸ்டுகள் பணியில் இருக்க வேண்டும் என்ற நிலையில் இருவர் மட்டுமே பணிபுரிவதாகவும், அதிலும் ஒருவர் விடுமுறையில் இருப்பதால் ஒருவர் மட்டுமே பணிபுரிந்து வருவதாகவும், இதனால் ஸ்கேன் எடுப்பதற்கும் ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்குவதற்கும் காலதாமதம் ஏற்படுவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தொடர்ந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்கேன் ரிப்போர்ட் வாங்குவதற்கு நாள் கணக்கில் காத்திருக்கக்கூடிய சூழல் நிலவி வருவதாகவும் தெரிவித்தனர். அவசர சிகிச்சைக்காக ஸ்கேன் எடுக்க வருபவர்கள் ரிப்போர்ட் கிடைப்பதற்கே நாள் கணக்கில் காத்திருந்தால் அவர்கள் எவ்வாறு சிகிச்சை பெற முடியும் என்றும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு நியமனம் செய்ய வேண்டிய 7 ரேடியாலஜிஸ்டுகள் பணியிடத்தையும் நிரப்பி நோயாளிகளுக்கு காலதாமதமின்றி ஸ்கேன் எடுக்கவும் எடுத்த ஸ்கேனுக்கான ரிப்போர்ட் வழங்கவும் சுகாதாரத்துறையும் தமிழக திமுக அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளும் ராமநாதபுரம் பொதுமக்களும் எதிர்பார்க்கின்றனர். சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரகு.